Welcome to Rathna Thoughts. வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. அதில் சிலர் நல்லவர்களாய் வாழ்கிறார்கள், ஆனால் பலர் நல்லவர்களைப் போல வாழ்கிறார்கள். நல்ல இதயங்கள் மற்றவர்களை என்றென்றும் மகிழ்வித்தே அழகு பார்க்கும். இங்கு யாரும் யாரையும் சரியாக புரிந்து கொள்வது இல்லை. சில தவறான புரிதல்களால் தான் நமக்கு பக்க பலமாக இருக்க வேண்டிய உறவுகள் நம்மை பலவீனப்படுத்தி பிரிந்து செல்கிறது. தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பது இல்லை. தெரிந்தே தவறு செய்தவன்தான் சத்தமாக விவாதம் செய்வான். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் உள்ள அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பணத்தை சிக்கனமாக செலவு செய்தால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனமாக பயன்படுத்தினால் உறவு நிலைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.